வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அநீதிக்கு எதிரான மக்கள் கூட்டமைப்பு
அநீதிக்கு எதிரான மக்கள் கூட்டமைப்பு வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கவினின் ஆணவ படுகொலையை
கவினின் ஆணவ படுகொலை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
ஆணவ படுகொலைக்கு எதிராக
ஆணவ படுகொலைக்கு எதிரான
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
ஆணவ படுகொலைக்கு எதிராக
ஆணவ படுகொலைக்கு எதிராக
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி,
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 சங் பரிவார அமைப்புகள்,
சங் பரிவார் அமைப்புகள்,
ஆதிக்க சாதி சங்கங்களில்,
ஆதிக்க சாதி சங்கங்களில்,
ஆதிக்க சாதி சங்கங்களில்,
ஆதிக்க சாதி சங்கங்களில்,
கோவில் திருவிழாக்களில்,
கோயில் திருவிழாக்களில்
சாதி வெறியை தூண்டி
சாதி வெறியை தூண்டி
உழைக்கும் மக்களை பிளவுபடுத்தி,
உழைக்கும் மக்களை பிளவுபடுத்தி,
உழைக்கும் மக்களை பிளவுபடுத்தி
உழைக்கும் மக்களை பிளவுபடுத்தி
ரத்தம் குடிக்கும் ஆர் எஸ் எஸ்,
ரத்தம் குடிக்கும் ஆர் எஸ் எஸ்,
ரத்தம் குடிக்கும் ஆர் எஸ் எஸ்
ரத்தம் குடிக்கும் ஆர் எஸ் எஸ்
இந்து முன்னணி சங் பரிவார அமைப்புகளை
இந்து முன்னணி சங் பரிவார் அமைப்புகளை
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
புற்றிசல் போல் புதிது புதிதாய்,
புற்றிசை போல் புதிது புதிதாய்,
புற்றிசல் போல் புதிது புதிதாய்
புற்றீசல் போல் புதிது புதிதாய்
தோன்றிருக்கும் ஆதிக்க சாதி சங்கங்களை,
தோன்றிருக்கும் ஆதிக்க சாதி சங்கங்களை,
ஆதிக்க சாதி வெறியர்களை
ஆதிக்க சாதி வெறியர்களை
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
ஓட்டு வங்கி அரசியலுக்காக
ஓட்டு வங்கி அரசியலுக்காக
ஒடுக்கப்பட்ட மக்களை
ஒடுக்கப்பட்ட மக்களை
காவு கொடுக்கும் கட்சிகளுக்கு
காவு கொடுக்கும் கட்சிகளுக்கு
ஓட்டு மட்டும் இனிக்குது,
ஓட்டு மட்டும் இனிக்குது,
நீதி மட்டும் கசக்குது.
நீதி மட்டும் கசக்குது.
ஓட்டு வாங்கி ஓட்டு வங்கி அரசியலுக்காக
ஓட்டு வங்கி அரசியலுக்காக
ஒடுக்கப்பட்ட மக்களை
ஒடுக்கப்பட்ட மக்களை
காவு கொடுக்கும் கட்சிகளுக்கு
காவு கொடுக்கும் கட்சிகளுக்கு
ஓட்டு மட்டும் இனிக்குது,
ஓட்டு மட்டும் இனிக்குது,
நீதி மட்டும் கசக்குது.
நீதி மட்டும் கசக்குது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், சமூக நீதி, சமத்துவ நீதி
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சமூக நீதி, சமத்துவ நீதி
என்று பேசும் தமிழக அரசு,
என்று பேசும் தமிழக அரசு,
திராவிட மாடல் என்று சொல்லி,
மாடல் என்று சொல்லி
சமூக நீதியை தோண்டி புதைக்கும்
சமூக நீதியை தோண்டி புதைக்கும்
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
சமூக நீதியை நிலைநாட்ட,
சமூக நீதியை நிலைநாட்ட,
சமூக நீதியை நிலைநாட்ட,
சமூக நீதியை நிலைநாட்ட
அமைதி காப்பது சமூக நீதியா?
அமைதி காப்பது சமூக நீதியா?
அமைதி காப்பது சமூக நீதியா?
அமைதி காப்பது சமூக நீதியா?
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
ஆணவ படுகொலைக்கு எதிராக,
ஆணவ படுகொலைக்கு எதிராக,
ஆணவ படுகொலைக்கு எதிராக
ஆணவ படுகொலைக்கு எதிராக
ஜனநாயக சக்திகள்
ஜனநாயக சக்திகள்
தமிழக மக்கள் கோரிக்கை ஏற்று,
தமிழக மக்கள் கோரிக்கையை ஏற்று,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
ஆணவ கொலைகள் செய்கின்ற,
ஆணவ கொலைகள் செய்கின்ற,
ஆணவ கொலைகள் செய்கின்ற
ஆணவ கொலைகள் செய்கின்ற
குற்றவாளிகள் குடும்ப சொத்தை பறிமுதல் செய்து, பறிமுதல் செய்து
குற்றவாளிகள் குடும்பத்தை பறிமுதல் செய்து, பறிமுதல் செய்து
பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு
பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு
இழப்பீடாக வழங்கிடு,
இழப்பீடாக வழங்கிடு,
இழப்பீடாக வழங்கிடு.
இழப்பீடாக வழங்கிடு.
ஆணவ கொலை குற்றம் செய்யும்
ஆணவ கொலை குற்றம் செய்யும்
ஆதிக்க சாதி வெறியர்களை
ஆதிக்க சாதி வெறியர்களை
இடஒதுக்கீடு உரிமையை ரத்து செய், ரத்து செய்,
இட ஒதுக்கீடு உரிமையை ரத்து செய், ரத்து செய்.
சாதி மறுப்பு சுதந்திர திருமணங்களை,
சாதி மறுப்பு சுதந்திர திருமணங்களை,
சாதி மறுப்பு சுதந்திர திருமணங்களை,
சாதி மறுப்பு சுதந்திர திருமணங்களை, காதல் திருமணங்களை
காதல் திருமணங்களை பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
சாதி மறுப்பு சுதந்திர திருமணங்களை,
சாதி கேப்பு திருமண திருமணை,
சாதி மறுப்பு சுதந்திர திருமணங்களை, காதல் திருமணங்களை
சாதி மறுப்பு சுதந்திர திருமணங்களை, காதல் திருமணங்களை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
சமூக ஜனநாயக சமூக ஜனநாயகமற்ற
சமூக ஜனநாயகமற்ற,
சமூக ஜனநாயகமற்ற
சமூக ஜனநாயகமற்ற
சாதிய ஆணாதிக்க
சாதிய ஆணாதிக்க
நிலப்பிரபுத்துவ கட்டமைப்பை தகர்த்தெறிவோம், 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 தகர்த்தெறிவோம்.
நிலப்பிரபுத்துவ கட்டமைப்பை தகர்த்தெறிவோம், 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 தகர்த்தெறிவோம்.
சமூக ஜனநாயகமற்ற
சமூக ஜனநாயகமற்ற
சாதி சாதிய ஆணாதிக்க
சாதிய ஆணாதிக்க
நிலப்பிரபுத்துவ கட்டமைப்பை தகர்த்தெறிவோம், தகர்த்தெறிவோம், நிலப்பிரபுத்துவ ஏகாதிபத்திய
நிலத்துவ கட்டமைப்பை தகர்த்தெறிவோம், தகர்த்தெறிவோம். நில பிரபுத்துவ ஏகாதிபத்திய
நிலப்பிரபுத்துவ ஏகாதிபத்திய
நில பிரபுத்துவ ஏகாதிபத்திய
நில மானிய முறையை பாதுகாக்கும்
நிலை மானிய முறையை பாதுகாக்கும்
இந்துத்துவ மோடி ஆட்சியை இந்துத்துவ மோடி ஆட்சியை வீழ்த்துவோம், வீழ்த்துவோம்,
இந்துத்துவ மோடி ஆட்சியை, இந்துத்துவ மோடி ஆட்சியை வீழ்த்துவோம், வீழ்த்துவோம்.
புதிய ஜனநாயக புரட்சி கொள்கையை
புதிய ஜனநாயக புரட்சி கொள்கையை, புதிய ஜனநாயக புரட்சி கொள்கையை முன்னெடுப்போம், முன்னெடுப்போம்.
புதிய ஜனநாயக புரட்சி கொள்கையை முன்னெடுப்போம், முன்னெடுப்போம்.